ஐந்து கரத்தவனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையங்களுக்கு வணக்கம். இது மார்கழி மாத ராசி பலன். மார்கழி மாதம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னாக்கா மார்கழி 1 டிசம்பர் 17ஆம் தேதி வருது. மார்கழி அப்படிங்கிறது தேவர்களோட விடியற்காலை பொழுது. அன்றைய அந்த மாதத்தில் வந்து நம்மளோட தெய்வ வழிபாடுகளை அதிகப்படுத்திக்கிறது சிறப்பை தரும். நம்மளோட பிரார்த்தனைகள் நிறைவேறும் ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து சொல்லப்படுது. சரி, டிசம்பர் 23 வைகுண்ட ஏகாதசி. அன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு மேற்கொண்டு சொர்க்க வாசல், அதாவது பரமபத வாசல் வழியாக வெளியே வந்து நம்மளோட முன்னோர்களை நினச்சி வழிபாடுகளை செஞ்சோம் அப்படின்னாக்கா அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். டிசம்பர் 27 ஆருத்ரா தரிசனம். ஜனவரி 11ஆம் தேதி ஹனுமன் ஜெயந்தி. அன்றைய தினம் வந்து பார்த்திங்கனாக்கா விரதம் இருந்து ஹனுமான் வழிபாடு செய்யும்போது தடைகள்லாம் நீங்கி வெற்றிகள் ஏற்படும். ஜனவரி 14ஆம் தேதி போகி பண்டிகை. அதோட மார்கழி நிறைவடைகிறது. சரி, இந்த மார்கழி மாதம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா உடலில் கொஞ்சம் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. மார்கழி மாதம் பூரா சூரியன் வந்து உங்களோட ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய டைம். அப்போ இருக்கலாம். அரசாங்கத்தோட இன்ஃப்ளூயன்ஸ் உங்கள் மேலே இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தந்தையோட இன்ஃப்ளூயன்ஸும் உங்கள் மேலே உங்கள் மேலே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் பாவ அதிபதி ராசியிலே சஞ்சரிக்கிறாங்க. அப்போ நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும், மனைவியால் நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன் இது தொடர்பான தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். புரோக்கரேஜ் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, கமிஷன் பேசிக்ஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். லாபாதிபதி லாபத்தில் ஆட்சி நிலையில் இருக்கிறதுனால தந்தை வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும், நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும், பெண்களால் நன்மைகள் ஏற்படும். சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். 12ஆம் அதிபதி 12லே இருக்கிறது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. பயணங்களால் நன்மைகள் ஏற்படும். பூமி, இடம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். வேலைக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். தாய் வழி சொந்தத்தால் நன்மைகள் ஏற்படும். மொத்தத்தில் இந்த மாதம், இந்த மார்கழி மாதம் பல சிறப்புகளை தரக்கூடிய நல்லதொரு மாதம். ஏற்கனவே ராசிநாதனான குரு பார்வை உங்களுக்கு ராசிக்கே இருக்கிறதுனால மிக சிறப்பான ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் நிச்சயமாக அமையும். மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு கூடுதல் சிறப்பை தரும். சரி, இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா டிசம்பர் 28, 29, 30 3 நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வர்றதுனால முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. மற்றபடி இந்த மாதம் பல சிறப்புகளை தரக்கூடிய நல்லதொரு மாதம். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.